இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். இப்போது நம்ம 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை மணம் நல்லா போயிடுச்சு. இப்போது நம்ம 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியவும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கினாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம அரிசியை கழுவி சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். மேலே ஆவி வந்ததும் நம்ம விசில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான காளான் பிரியாணி ரெடி. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். காளானை எப்படி க்ளீன் பண்ணணுங்கிற வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் லஞ்சுக்கெலாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். காளான் நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. பிரியாணியும் நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. இது கூட நம்ம வெங்காய பச்சடி வச்சு சேர்த்து சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் Lachu Vlogss.